கோவையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் கந்தசஷ்டி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது கோவை இடையப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் கந்தசஷ்டி விழா இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வரை பக்தி பரவசமாக நடைபெற்றது விழா நாட்களில் தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு அபிஷேகம் அலங்காரம் தீபாராதனை மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன முருகப்பெருமானை தரிசிக்க பக்தர்கள் பெருமளவில் திரண்டனர் ஆறாம் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சத்ரு சங்கார அர்ச்சனை மணிகண்ட சிவாச்சாரியார் தலைமையில் பக்தி பூர்வமாக நடைபெற்றது அந்நாளில் முருகப்பெருமானுக்கு ஆறு வகையான பழங்கள் பூக்கள் மற்றும் அன்னப்பிரசாதம் நெய் வேதியமாக சமர்ப்பிக்கப்பட்டது அடுத்த நாளான அக்டோபர் இருபத்தி எட்டாம் அன்று முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் முறைப்படி கோலாகலமாக நடைபெற்றது பின்னர் முருகன் வள்ளி தெய்வானை தேரில் கோவிலை சுற்றி வந்து காட்சியளித்தார் மங்கள இசை பூ அலங்காரம் மற்றும் மின் விளக்குகள் கோவில் வளாகத்தை விழா கோளத்தில் முளிரச் செய்தன திரு கார்த்திகேயன் விசாலா பரத் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் கந்தசஷ்டி பூஜை மற்றும் திருக்கல்யாணம் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது